Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஆதாரில் வரப்போகிற ஒரு புதிய அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் ஆதார் கார்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னே சொல்லலாங்க. வங்கி கணக்கு, SIM card, PAN card, ration card, பங்கு சந்தை மற்றும் அரசு நலத்திட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆதார் இணைக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரில் நிறைய சர்வீசஸும் வந்து இப்போ ஒவ்வொன்றா வந்து எனேபிள் பண்ணிட்டும் இருக்கிறதுல புதுசாக ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. இனிமேல் நீங்கள் ஆதார் கார்டு வந்து எங்கேயுமே கொண்டு போக தேவையே இல்லைங்க. எல்லாமே கியூஆர் கோட் பேஸ்டில் வெரிஃபிகேஷன்ஸ் நடக்கிற மாதிரி ஒரு புதிய அப்டேட் வந்து வருதுங்க. நவம்பர் மாதம் இறுதிக்குள்ளேயே வந்து இந்த ஒரு அப்டேட் வரும் அப்படிங்கிற தகவல்களுமே வெளியாயிருக்கு. அதை பற்றின விவரங்களையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் masked Aadhaar அப்படிங்கிற கான்செப்டில் இந்த கியூஆர் கோட் ரீடர் மூலமாக வந்து ஆட்டோமேட்டிக் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடந்துடுங்க. நீங்கள் டாக்குமெண்ட் நகல்களை எங்கேயுமே கொண்டு போக தேவையில்லை. இதை பற்றின விவரங்களை ஒன்றா பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து masked ஆதார்னா என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆதாரில் நிறைய செக்யூரிட்டி ரீசன்ஸ் வந்து அப்பப்போ அப்டேட்டே பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா masked Aadhaar அப்படிங்கிற ஒன்று வந்து இருக்குங்க. ஆதாருடைய டுவெல் டிஜிட் நம்பர் வந்து எங்கேயுமே வந்து டிஸ்பிளேல இருக்காது. கடைசி ஃபோர் டிஜிட் நம்பர் மட்டும்தாங்க லேபிள் இருக்கும். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டூ மார்க் மாதிரி இருக்கும். ஆதாரில் இருக்கிற பன்னெண்டு டிஜிட் நம்பரில் எட்டு இலக்கங்கள் வந்து மறைக்கப்பட்டு நாலு இலக்கங்கள், கடைசி நாலு இலக்கங்கள் மட்டும் டிஸ்பிளேல இருக்குங்க. இந்த புதிய செயலியில் கியூஆர் கோட் அடிப்படையில் ஆதார் பகிர்வு மற்றும் ஆதார் தகவல் அப்டேட் எல்லாமே வந்து நடந்துருங்க. ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சிம்பிளாக ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஆகட்டும், ஆதார் எங்கெல்லாம் கேட்டாலும் இந்த கியூஆர் கோட் மூலமாக நீங்கள் அப்டேட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த கியூஆர் கோட் பேஸ்டு updates வரனால நீங்கள் சிம்பிளாக வீட்டில் இருந்தே வந்து உங்களுடைய சேவைகள் எல்லாத்தையுமே எளிதாக பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத U I D A C E O Bhuvaneshkumar அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்திருக்கிற புதிய வசதிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கியூஆர் கோட் மூலம் masked Aadhaar வந்து நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் ஷேர் பண்ணலாங்க. செக்யூரிட்டி ரீசன்னால வந்து நீங்கள் உங்களோட ஆதார் வந்து ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து இனி இருக்க போகிறது இல்லை. இந்த கியூஆர் கோட் பேஸ்டு ஆதார் மூலமாக நீங்கள் நிறைய அப்டேட்ஸை பண்ணிக்க முடியும். அடுத்தது வீட்டிலேருந்து உங்களுடைய முகவரி, பெயர், பிறந்த தேதி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் நம்பர் கூட மாற்றிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸுமே வந்து வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தரவு ஒப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏற்கனவே இருக்கிற டேட்டா பேஸ் கூட டைரக்ட் லிங்கை பேஸ் பண்ணி இணையதளம் மூலமாக வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும். வீட்டிலேருந்தே எல்லா விவரங்களையும் புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. மெயினாக இப்போ என்னென்ன மாதிரி டேட்டா பேசஸில் அது கூட லிங்க் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அட்ரஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், பிடிஎஸ், எம்என்ஆர்ஜிஏ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஏற்கனவே இருக்குது. இந்த ஸ்கீம்லேருந்துலாம் டேட்டா பேஸை பேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஆதார் சம்மந்தமான விவரங்களையும் அப்டேட் பண்ணிக்கிற வசதிகளும் வரப்போகுது. மெயினாக இதை கொண்டு வந்திருக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மோசடிகள் நடந்துட்டு இருக்கிறத தடுக்குவதற்கான நடவடிக்கையை தாங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. யுஐடிஏயோட தகவலின்படி சொத்து பதிவு, ஹோட்டல் செக்இன், ரயில்வே அடையாள பரிசோதனை போன்ற இடங்களில் கூட கியூஆர் ஆதாரை பயன்படுத்தும் நடைமுறை வந்து விரைவாக அறிமுகப்படுத்தப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க.
மெயினாக இந்த masked Aadhaar மற்றும் எம் ஆதார் செயலியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக்க முடியும் இப்போது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் ஆதார் நிறைய வரது எல்லாமே நம்ம சேனல்லையும் போட்டுகிட்டே இருப்போம். இந்த அப்டேட்டை பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான அஃபீஷியல் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதிலிருந்து கிளிக் பண்ணி கூட ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கவர்மெண்ட்டில் இப்போ வந்திருக்கிற இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது எந்த அளவுக்கு வந்து பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதையும் யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.